வணக்கம் என் விவசாய சொந்தங்களே, நான் தான் உங்கள் கிராம விவசாயி பேசுகிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரொம்பவே அருமையான பதிவோட தான் நான் உங்களை பார்க்க வந்திருக்கேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கான் ஆல்ல செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம தினமும் போடுற விவசாய வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். நீங்கள் ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நம்ம என்ன தகவல் சொல்ல வர்றது உங்களுக்கு தெளிவாக புரியும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம நேரடி நெல் விதைப்பு பண்ணிட்டு இருக்கோம் நம்ம நிலத்துல. ஸோ அது என்ன நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Mahindra MPR 606ன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தாங்க. இதோட வயது பார்த்தீங்கன்னா 105 நாள் இருந்து ஒரு 110 நாளுக்குள்ள உங்களுக்கு அறுவடைக்கு வந்துடும். இதோட மகசூல் பார்த்தீங்கன்னா ஏக்கராவுக்கு 40 மூட்டையிலேருந்து உங்களுக்கு ஒரு 45 மூட்டை வரைக்கும் உங்களுக்கு மகசூல் கிடைக்கும். நோய் எதிர்ப்பு சக்தி, மிதமான நோய் எதிர்ப்பு சக்தியை தாங்கக்கூடிய ஒரு திறன் கூடிய ஒரு நெல் ரகம். அது மட்டும் இல்லாமல் இதனோட விலை எவ்வளோ போகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒழுங்குமுறை விற்பனைக்காகட்டும் இல்லை தனியார் வியாபாரிகளாகட்டும் எவ்வளோ எடுப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 1800 ரூபாயிலிருந்து ஒரு 2300 ரூபா வரைக்குமே விற்கக்கூடிய தன்மை பார்த்தீங்கன்னா இந்த நெல் ரகத்திற்கு. சன்ன நெல் ரகம் இது வந்து. ஸோ இதனோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மற்ற நெல் ரகங்களை காட்டிலும் இது பார்த்தீங்கன்னா கூடுதல் மகசூலும் கொடுக்கும், கூடுதல் விலையும் கொடுக்கும். ஸோ மற்ற நெல் ரகங்களை கம்பேர் பண்ண சொல்ல இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10% பார்த்தீங்கன்னா உயர் விளைச்சலை தரும். ஸோ இதுக்கு முன்னாடி நம்ம நேரடி நெல் விதைப்பு பண்ணதில்லை. இப்போ தான் நம்ம ஃபர்ஸ்ட் டைம் நம்ம நிலத்துல நேரடி நெல் விதைப்பு பண்ணியிருக்கோம். ஸோ அதுவும் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம இந்த மகேந்திரா நெல் ரகம் தான் பண்ணியிருக்கோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம மிஷினை நடவு நட்டுருக்கோம், இல்லை நம்ம நாற்று விட்டு நடவு நட்டுருக்கோம். இப்போ தான் நம்ம புதிய முறையாக சரி கையாளலாம் அப்படின்னு சொல்லிட்டு நேரடி நெல் விதைப்புக்கு வந்திருக்கும். ஸோ இதனோட வீடியோ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரெகுலராக கிடைக்கும். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த நெல் ரகத்தை நம்ம விதைக்கிறதுக்கு ட்ரம் சீடர் கையாளுவாங்க. ஸோ இப்போ நம்ம என்ன முறையை கையாளுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ட்ரம் சீடர் முறையில தான். ஸோ இந்த முறையில் நம்ம பயிர் பண்ணாதான் அந்த கோணா வீடுன்னு சொல்லக்கூடிய களை மேலாண்மையை ரொம்பவே நம்ம சிறந்து செயல்பட முடியும். இல்லைன்னா பார்த்தீங்கன்னா அதிகப்படியான களைகள் வந்துடும். அதனால பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மகசூல் ஈர்ப்பு அதிகமாக ஏற்படும். அதனால பார்த்தீங்கன்னா நம்ம இந்த ட்ரம் சீடர் முறையில் இழுத்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்ல மகசூல் எடுக்கிறோம், அதிகப்படியான தூர்கள் கட்டும். ட்ரம் சீடர் முறையில் நீங்கள் நெல் விதைச்சிங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு குத்துக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 70 முதல் 105 தூர்கள் வரைக்கும் கட்ட வைக்கலாம். ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம நெல்வாயில அந்த அளவுக்கு ரிசல்ட் கொண்டு வரலாம். ஸோ அதனால பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்படின்னு நினைக்கிறேன். நம்ம ஆல்ரெடி இழுத்துட்டோம். இது பார்த்தீங்கன்னா ஊற வச்சு இழுத்துட்டோம் எல்லாமே. இது ஃபுல்லாக ஊற வச்சு இழுத்துட்டோம். இதுக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நெல் பத்தலை. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா நம்ம ஊற வைக்காமே விதைக்கிறோம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஊற வைக்காம விதைக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக விதைக்கலாம். ஸோ நீர் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு நாள் வந்து ஒரு 2 நாள் தேக்கி திறக்கணும். அப்படி திறந்தாவே போதும், உங்களுக்கு நல்லா இருக்கும். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஊற வைக்காம விதைக்கலாம். ஸோ ஊற வைக்காம விதைச்சிங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா தண்ணீரை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமாக சேமிச்சு வைக்கணும். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா இது ஒரே நாளில் திறக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது 2 நாளில் திறக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அது மட்டும் தான் இதில் கம்பேர் ஒரு மாறுபாடு இருக்கும், மற்றபடி வேறு எதுவும் இருக்காது. கிட்ட இது டப்பா பார்த்தீங்கன்னா நம்ம அளவாக வச்சுருக்கோம். ஸோ ஒரு ட்ரம்முக்கு பார்த்தீங்கன்னா இவ்வளோ அளவு தான் நெல் போடணும், அதிகமாக போடக்கூடாது. இந்த ட்ரம்மை நீங்கள் ஃபுல் பண்ணி இழுத்தீங்கனாலும் உங்களுக்கு ட்ரம் வந்து சரியாக நெல் வர விழாது. ஸோ ஒரு ஏக்கராவுக்கு எவ்வளோ நீங்கள் இந்த MPR 606ன்னு சொல்லக்கூடிய இந்த சன்ன நெல் ரகம் எவ்வளோ ஒரு ஏக்கராவுக்கு தேவைப்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு அப்ராக்சிமேட்டாக ஒரு 10 கிலோலேருந்து ஒரு 15 கிலோ வரைக்கும் தேவைப்படும். நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம கால்மலேருந்து 2 ஏக்கரா இழுத்துருக்கோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு 20 கிலோ ஆயிருக்கு. ஸோ இது பார்த்தீங்கன்னா இது எக்ஸ்ட்ரா நம்ம போட்டுட்ருக்கோம். ஸோ மேக்ஸிமம் ஒரு 25 கிலோ, அதாவது நம்ம ஏக்கராவுக்கு 12 கிலோ வீதம் வந்திருக்கு. ஸோ மறக்காமல் நீங்கள் இந்த சன்ன ரகம் நெல் ரகம் நீங்கள் நேரடி நெல் விதைப்பு பண்ணுறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு 12 கிலோ விதை நெல் இருந்தாவே போதுமானது, கரெக்டாக இருக்கும். ஸோ அதிகப்படியான நெல் ரகத்தில் ஊற வச்சிடாதீங்க. ஊற வச்சுட்டு நீங்கள் கை விதைப்பு பண்ணிக்கலாம். ஸோ கை விதைப்பு பண்ணாமலும் இருக்கலாம். ஸோ கை விதைப்பு மீந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கை விதைப்பு பண்ணிக்கலாம். மீறல அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ட்ரம் சீடர்லேயே முறையிலே விதைச்சிட்டு விட்டுறலாம். ஸோ இது பார்த்தீங்கன்னா நம்ம இதை திருப்பி விதைச்சிட்டு திருப்பி எடுத்து கூட வச்சுக்கலாம். ஏன்னா நம்ம ஊற வைக்காதான் விதைக்கிறோம். ஸோ இது ஒரு கைனி மட்டும்தான், இந்த 2 கைனி மட்டும்தான், மற்றதெல்லாம் நம்ம ஊற வச்சு தான் விதைச்சிருக்கோம். ஸோ வாங்க நம்ம எப்படி இழுக்கிறதுன்று பார்க்கலாம். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு ஹோல்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 5 நெல் வீதம் கீழே விழும். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா 5 நெல்லும் நல்லபடியாக முளைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் விதைச்ச உடனே பார்த்தீங்கன்னா தண்ணி கட்டிடணும். தண்ணி கட்டிட்டு மறுநாள் பார்த்தீங்கன்னா ஈவினிங் போல் உங்களுக்கு எல்லா தண்ணியும் நிலத்துல இருக்கிற எல்லா தண்ணியும் ட்ரை பண்ணி வச்சிடணும். ஸோ அதுலேருந்து ஒரு 2 டேஸ்க்கு அப்புறம் நீங்கள் தண்ணீரே கட்ட தேவையில்ல. ஸோ அதை அப்போ பார்த்தீங்கன்னா நல்லா முளைப்பு வந்துடும். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. எப்போ நீங்கள் நேரடி நெல் விதைப்பு பண்ணாலும் சரி மறுநாளே நீங்கள் தண்ணி கட்டிடுங்க. தண்ணி கட்டினா தான் உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கும். ஸோ இல்லைன்னா சரிவர முளைக்காது. ஸோ இப்போ நம்ம நேரடி நெல் விதைப்பில் இந்த ட்ரம்மை இழுக்க போகிறோம். இழுக்கிறதுக்கு ரொம்பவே எளிமையாக இருக்குங்க. இந்த அளவுக்கு ரொம்ப கஷ்டமும் கிடையாது. இதில் நம்மளது 2.5 ஏக்கராக்கு மேலே இருக்கும். ஸோ எவ்வளோ நேரம் ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம இழுக்கிறதுக்கு ஒரு ஏக்கராக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 2.5 மணி நேரம் ஆகுது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இழுத்து ஒரு 5 மணி நேரமாக இழுத்துட்டு இருக்கோம். ஒரே ஆள் இருக்கிறோம். ஸோ அதனால கொஞ்சம் டயர்ட் ஆயிடுச்சுன்னா உட்காந்து உட்காந்து இழுக்கிறேன். ஸோ நம்ம வேற யாரும் ஆளை வச்சு இழுக்கக்கூடாது, நம்மளே இழுத்து பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இழுக்கிறேன்.
இப்போ பார்த்தீங்களா, எப்பயுமே நம்ம நேரடி நெல் விதைப்பில் ரொம்பவே பொறுமையாக நடக்கணும். பொறுமையாக நட்டால் தான் இந்த மாதிரி கும்பல் கும்பலாக விழும். நீங்கள் வேகமாக நடந்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கலைஞ்சு வீந்துரும். அதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நெல் பார்த்தீங்கன்னா சதறி போச்சுன்னா அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோணா வீடர் ஓட்ட முடியாது. அதனால் பார்த்தீங்கன்னா எவ்வளோ பொறுமையாக நடக்க முடியுமோ அவ்வளோ பொறுமையாக நடங்க. ஸோ பொறுமையாக நடங்க. பொறுமையாக நடந்தால் மட்டும்தான் நம்மளால் கரெக்டான நெல் வீந்த இடத்துல முளைக்கும். நீங்கள் வேகமாக நடந்துட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா விதைகள் சதறி போயிடும். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா பொறுமையாகவே நடங்க. நீங்கள் தெளி கட்டி மறாநாளே இந்த பரம்பு ஓட்டி சேடையை பரம்பு ஓட்டி மறாநாளே நீங்கள் தெளிப்பு விதை நெல் விட ஆரம்பிக்கலாம். நீங்கள் ரொம்ப நாள்லாம் எடுத்துக்க தேவையில்ல, ஒரு 2 நாள் 3 நாள்லாம் எடுத்துக்க தேவையில்ல. தண்ணியை திறந்து விட்டு மறுநாளே நீங்கள் விதைக்கலாம். காய ரொம்ப சேடைக்கு காலை வச்சு விதைக்காதீங்க. காய வச்சுட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு விதைகள் வந்து அதிகமாக முளைக்காது. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா நீங்கள் அதிகமாக நெல் வாயில காய வைக்காதீங்க. காய வச்சிங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முளைக்காது. ஸோ இந்த மாதிரி லாஸ்ட் டைமில் இந்த மாதிரி இப்படி மேலே ஏற்றி விடணும். அப்போ தான் இந்த மாதிரி நெற்கள் நிறைய விழும். இப்போ பார்த்தீங்கன்னா ஓரெல்லாம் நம்ம விதைக்கவே தேவையில்ல. லாஸ்ட் வரைக்கும் நல்லா இழுத்து விட்டீங்கன்னாவே போதும், உங்களுக்கு கம்பல்சரியாக லாஸ்ட் வரைக்கும் கிடச்சிரும். அதே மாதிரி லாஸ்ட்டாக இந்த மாதிரி தூக்கி வச்சுக்கிறோம். தூக்கி வச்சுக்கிட்டு இந்த பக்கம் போயிட்டு இப்படி கொஞ்சம் முன்னுக்கு இழுத்து இந்த பக்கம் இப்படி இப்படி முட்டி விட்டிங்கன்னா போதும், உங்களுக்கு வரப்பு ஓரம் நல்லாமே முளைச்சிக்கும். ஸோ இந்த ஓரம் பார்த்தீங்கன்னா நம்ம எப்பயுமே இழுத்துட்டு வர சொல்ல இது இருக்குது பார்த்தீங்கன்னா இந்த தாரையிலே இழுத்துட்டு போகணும். பெண்டாக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் அந்த தாரை எப்படி இருக்கோ அதே போலயே இழுத்துட்டு போங்க. ஸோ மாற்றி இழுத்துறாதீங்க, பெருசாக இழுத்துறாதீங்க. கரெக்டாக அந்த தாரை எவ்வளோ இருக்கோ அதிலேயே இழுத்துட்டு போங்க.
நீங்கள் எப்போ நேரடி நெல் விதைப்பு விதைச்சாலும் சரி கிழக்க மேற்க பார்த்து ஓட்டுங்க. சூரிய வெளிச்சம் ரொம்பவே முக்கியம். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா காலமையிலும் பார்த்தீங்கன்னா எப்போ ஓட்டுனாலும் சரி, கயனி எந்த பக்கம் இருந்தாலும் சரி கிழக்க மேற்க ஓட்டுங்க. முக்கியமானது இன்னொன்று அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப பொறுமையாக இழுத்துட்டு போகணும், ரொம்ப வேகமாக ஓடக்கூடாது.
நம்ம இழுத்துட்டு போக சொல்ல ரொம்ப முன்னாடியே பார்த்துட்டு போகக்கூடாது, பின்னாடி பார்க்கணும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெல் ரொம்பவே ஓட்டையெல்லாம் அடைச்சிக்கும் அந்த சேர் விந்து. அதனால பார்த்தீங்கன்னா நம்ம கம்பல்சரியாக நீங்கள் பின்னாலையும் பார்த்துட்டே இழுத்துட்டு போகணும். நீங்கள் முன்னையே பார்த்துட்டு எடுத்துகிட்டு போனீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சரிவர நெல் விழாது. அது மட்டும் இல்லாமல் அதற்கான அளவு பார்த்தீங்கன்னா இந்த பழுப்புக்கு நேராக நீங்கள் கொட்டி ஊட்டி வைக்கணும். ஸோ இந்த நெல் ஸோ அதுக்கு மேலே கொட்டி வச்சீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சரிவர விழாது. ஸோ பாதி அளவுக்கு நீங்கள் எல்லா ஒரு ட்ரம்லையும் மெயின்டைன் பண்ணணும். அதிகமாக விதை நெல் போடக்கூடாது. நம்மளுக்கு கொட்டின நெல் காலி ஆயிடுச்சு. இப்போ திருப்பி நம்ம லோட் பண்ணணும். எப்போ நீங்கள் பண்ணாலும் சரி அளவு டப்பாவை ரொம்ப மெயின்டைன் பண்ணணும். அளவாக தான் கொட்டணும், அளவு மீறி கொட்டக்கூடாது. அப்போ தான் கரெக்டாக எல்லாத்துலேயும் ஈவனாக நம்ம ஆகும். ஸோ நீங்கள் அளவு அதிகமாக கொட்டிட்டீங்கனாலும் பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக ஆகிடும், ஒன்றுத்தில் ஆகும் ஒன்றுத்தில் ஆகாத போயிடும். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா எதில் கொட்டினாலும் சரி ஒரு டப்பா அளவு தான் கொட்டணும், ஈவனாக கொட்டிட்டு வரணும் எல்லாத்துலேயும்.